சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோவிலா அப்படிங்கிற ஆச்சரியம் மேலிட இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிற கோவில் தான் ஸ்ரீ மகாபைரவ ருத்ர ஆலயம். கிண்டி கத்திப்பாரால இருந்து 43 கிலோமீட்டர் தூரத்தில் 5 மலை குன்றுகளுக்கிடையே அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். சிங்கப்பெருமாள் கோவிலில் இருந்து 9 கிலோமீட்டர் தூரத்திலும், செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இருந்து குன்னவாக்கம் வழியாக 9 கிலோமீட்டர் தூரத்திலும், மகேந்திரா சிட்டி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து 11 கிலோமீட்டர் தூரத்திலும் என பல்வேறு வழித்தடங்களிலும் இந்த ஆலயத்திற்கு செல்லலாம். ஈசன் கருணை என்கிற கிராமத்திற்கும் திருவடிசூலம் என்கிற கிராமத்திற்கும் மைய பகுதியில் பசுமை போர்த்திய மலை குன்றுகளுக்கிடையே வெண் பளிங்கு போன்ற தோற்றத்தில் காட்சி அளிக்கிறது இந்த ஆலயம். சிவ சிவ பைரவ கால பைரவமே சுவாசம், கால பைரவமே ஜெயம். ஸ்ரீ மகாபைரவ ருத்ர ஆலயத்தின் வெளிப்புற தோற்றம் நம்மையும் அறியாம நம்ம மனசு அதன் மீது லயித்து விடுகிறது. வாழ்க்கைய அழகாக மாற்றித்தரும் கோவில் அருளோடு விளங்குறதுல வியப்பு என்ன? கலையம்சம் கொண்ட நுழைவு வாயில்ல 7 கலசங்கள். ஒரு புறம் பைரவம், மறுபுறம் சிவ சிவ என்று எழுதப்பட்ட மதிர்ச்சுவர். மதிர்ச்சுவர் மீது மாடங்கள், அவைகளின் உள்ளே சிவலிங்க திருவடிகள். ஒன்று ஒன்று எனும்படியாக ஒரு மாடபீடத்தில் பைரவம், மற்றொரு மாடபீடத்தில் சிவ சிவ என்னும் திருநாமங்கள் எழுதப்பட்டிருக்கு. பிறப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா துறப்பு என்று உண்டென்பதை உணர்த்தும் வகையில் கோவில் நுழைவு வாயிலுக்கு பிறப்புன்னோ, வெளியே செல்லும் வாயிலுக்கு துறப்புன்னோ பெயர் சூட்டப்பட்டிருக்கு.
ஆலயங்களில் பொதுவாக காவலுக்குன்னு சொல்லக்கூடிய நிலையில தான் சிவன் கோயில்களில் பைரவத்தை வச்சு வழிபட்டு அந்த ஆலயங்களை நடசாத்தின பிறகு இந்த சாவிகளை காலபைரவர்கிட்ட ஒப்படைச்சா அது காவலுக்குன்னு சொல்கிற நம்பிக்கையோடு இந்த பிறப்புக்கு துறப்புங்கிற ஒரு நிகழ்வுக்கும் இறப்புன்னு சொல்லி ஒன்று உண்டு.
இப்போ மூணாக பிரிச்சுக்கிடணும் நமக்கு, பிறப்பு, துறப்பு, இறப்புன்னு. இந்த மூன்றுக்குமே தொடர்புடைய நிலையில் இருக்கக்கூடிய விமோச்சன சக்தி தான் பைரவம்.
கொடிமரத்தை வணங்கி உள்ளே செல்லும் போது அஷ்டதிக் பாலகர்களின் தரிசனம். நின்ற கோலத்துல வலம்புரி தும்பிக்கையுடன் காட்சி தரும் விநாயகருக்கு முதல் வணக்கம். கொடிமரத்தை கடந்து பெரியதொரு சிவலிங்க வடிவத்துல கோமுகியின் அடிப்பாகத்துல தியான மண்டபத்தோட நுழைவு வாயில் அமைஞ்சிருக்கு. தட்சிணாமூர்த்தி பெருமான் ஒரு கால் மடக்கி மற்றொரு கால் பாதத்தை முயலகன் மேல் வைத்தபடி தனது வலக்கரத்தின் விரல்களால் சின்முத்திரை காட்டியபடி காட்சி தராரு. ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானின் வலப்புறம் 5 ரிஷிகள், இடப்புறம் 5 ரிஷிகள் என 10 ரிஷிகளோட காட்சி தராரு தட்சிணாமூர்த்தி. ஞானம் அப்படிங்கிற அறிவை தரும் தட்சிணாமூர்த்தி மண்டபத்தில் அமர்ந்து இறைவனை தியானம் செய்து நாம பேரருள் பெறலாம். இந்த ஆலயத்துல வள்ளி தெய்வானையோட நின்ற கோலத்துல ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு தனி சன்னதி. காக்கும் தெய்வமான ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ வானமாலீஸ்வர முத்துகிருஷ்ண சுவாமியா மற்றொரு சந்நிதியில திருவருள் புரிகிறார். ஸ்ரீ விஷ்ணு அப்படிங்கிறது ஆண் தெய்வ பெயர். விஷ்ணுவின் மனைவிக்கு அவரின் பெயரை தழுவிய பெண்பால் பெயர். ஆமா, ஸ்ரீ வைஷ்ணவி என்கிற திருநாமத்தோட இங்கு காட்சி தராங்க. கல்வி கடவுளான ஸ்ரீ சரஸ்வதி அன்னை இந்த கோவில்ல ஸ்ரீ வித்யா பாலகி சரஸ்வதி அம்பிகையாக தாமரை பீடத்துல அருள் பாலிக்கிறாங்க. பல திருக்கோவில்கள்ல காண கிடைக்காத அருள் அம்சமா பிரபஞ்ச சொரூபணி பூமி தேவி சன்னதி இங்கு அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ பூமாதேவி அன்னையின் திருக்கால்களின் முட்டிப்பகுதி கீழ்ப்பாதம் வரை பூமிக்குள்ளேயும் முழங்கால் பகுதி மேல்பாகம் பூமிக்கு மேலேயும் அமைஞ்சிருக்கிற மாதிரி காட்சி தராங்க. லிங்க வடிவிலான பாறையின் மேல பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய பஞ்சமுக ஈஸ்வரர் கல் திருமேனியராக இங்க காட்சி தராரு.
ஆஞ்சநேயருக்கு பீடம் அங்கே உருவாக்கும் போது அதுக்கு கீழே ஒரு 10 அடி ஆழம் தோண்டி அதில் ஒரு சிவலிங்கம் போல ஒரு பீடம் காட்சிக்கு இருக்குன்னு ஆண்டவன் சொன்னதை உறுதிப்படுத்தி அதில் பக்தர்கள் பால் அபிஷேகம் செஞ்சு அந்த ஆஞ்சநேயனுக்கும் ஈஸ்வர் பட்டத்தோடி நமக்கு பலம் கொடுக்கணும்.
ஆஞ்சநேயர் ஈஸ்வரை வணங்கியிருக்கிறான். அதனால தான் ராமேஸ்வரத்துக்கு ராமனுக்கு அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் கொடுத்துருக்கிறான்னா அவன் ஈஸ்வர பக்தன் தான். ஈஸ்வர பக்தனோடு அடையாளமாக உடலாக பார்க்கும்போது ஈஸ்வரான்னு சொல்லி கூப்பிடுறது தான் நல்லது. அது உடலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. பக்தியினுடைய அடையாளமாக ஆஞ்சநேயன் இருக்கிறதுனால அந்த பக்தியினுடைய முதல் சொரூபனுக்கு ஈஸ்வரன்னு சொல்லி நம்ம கூப்பிட்டாதான் அது பக்தி இருக்குது இந்த பூமியிலேன்னு சொல்லக்கூடியதை உறுதிப்படுத்த முடியும். அதனால் ஆஞ்சநேயனையும் நம்ம ஈஸ்வரான்னு கூப்பிடக்கூடிய நிலை இருக்கட்டும்னு வச்சுருக்கிறோம்.
அஷ்டபுஜ வனக்காளி ஸ்ரீ கனக துர்க்கை சன்னதியும் இங்கு அமைஞ்சிருக்கு. சிங்க முகத்தில் தோற்றமளிக்கக்கூடிய ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி இந்த ஆலயத்தில் அழகு பிரத்யங்கரா தேவி அப்படிங்கிற திருநாமத்தோட மனித முகத்தோட அருள் பாலிக்கிறாங்க. பணம் பொருளுக்கு ஸ்ரீ ஆனந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் சன்னதியில் அஷ்டலக்ஷ்மி அன்னையர் எழுந்தருளி இருப்பதும் பொருத்தமான ஒன்றுதாங்க. ஆலயத்தோட பிரதான மணிமண்டபம் குகை கோவிலா இங்கு அமைஞ்சிருக்கு. குகை கோவிலில் நுழையும் போது மேற்புறம் மணியை பார்க்குறோம். குகை கோவிலுக்குள்ள இறங்கி செல்றதுக்கு படிகள், அதன் வழியே போகும்போது ஆஹா காண கிடைக்கும் தரிசனங்கள். மரகதலிங்கத்திலான மரகத பைரவர், ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ முத்து முருகர், ஸ்ரீ முத்து நாகலிங்கேஸ்வரர், ஸ்ரீ முத்து ராமர், ஸ்ரீ முத்து ஐயப்பன், ஸ்ரீ முத்து சனைச்சர், ஸ்ரீ முத்து பிரம்மா ஆகிய தெய்வங்கள் உலோக திருமேனியராக எழுந்தருளி திருவருள் புரியறாங்க.
பாவ கர்மங்களை நம்ம போக்கி உள்ளே போய் இறங்கி மேலே ஏறினா போகிறோம். அதனால் பாதாளம் இருக்குது. மண்ணுக்கு கீழே போனாதான் நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு அடையாளமாக தெய்வத்தை பார்க்க முடியும். அது ரெண்டு அர்த்தங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் பாதாளத்தில் இறங்கி அந்த பகவான்களை தரிசனம் பண்ணிட்டு மேலே ஏறினா நிச்சயமாக பாவப்பிழைகள் அழித்து விமோச்சனத்துக்குரிய நிலை உருவாகும்.
அடுத்ததா மூலவரான ஸ்ரீ மகாபைரவர் சன்னதி. பைரவர் விமானத்தின் முன்பகுதியில் திரிசூலங்களோட வடிவையும் மேலே பிரணவமான ஓம்காரத்தின் எழுத்து வடிவையும் நம்மால பார்க்க முடியுது. சுற்றிலும் சிவலிங்க வடிவங்கள், அவற்றின் மேல ஓம்காரத்தின் குறுக்கே வேல் இருக்கிறது மாதிரி அமைப்புகள். வட்ட வடிவத்தின் மேலே உயரமான செவ்வக சதுர அமைப்பு, அதன் மேல உருளை வடிவ அமைப்பு, அதன் மீது உடுக்கையின் அமைப்பு, அதன் மீதே கலசம். கலசத்தின் உச்சியில் திரிசூலம் போன்ற அமைப்பில் கருவறை விமானம்.
பறவையின் கண்ணோட்டத்தில் இந்த கருவறை விமானத்தை பார்க்கின்ற போது ஸ்ரீ சக்கர மகாமேருவை மேலிருந்து காண்பது போல் அப்படி ஒரு மகிழ்ச்சி.
ஆண்டவன் கொடுத்த வாக்குப்படி இந்த பூமி இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வழிகாட்டி கொண்டு வந்த பாதையில் அமைக்கப்பட்ட ஒரு திருத்தலம்தான். திட்டமிடுதலோ கட்டுமானத்துக்குரிய எஸ்டிமேஷன் செய்கிறதோ வரைபடம் வரைந்து அதற்குரிய நிலைகளில் இதுபோல தான் காட்சி இருக்கணும்னு சொல்கிறதையோ ஆண்டவன் செயல்படுத்தலை. தானாக தோன்றியது போல எப்படி பிரபஞ்சங்களில் இந்த காற்று தானாக தோன்றியதோ அதுபோல வாக்கு தானாக தோன்றியது. தான் தோன்றிய நிலைகளில் ஆண்டவன் வழிகாட்டி கொண்டு வந்த பாதை. அப்படி பிரபஞ்சத்தினுடைய அடையாளத்தில் உள்வாங்கி சுவாசம் செஞ்சதனுடைய அடையாளமே இந்த ஆன்மீக நிலை கூடாரம்.
மூலவருக்கு முன்னே 12 திருப்படிகள். அவை 12மே ராசிகளை குறிக்குது. படிகளின் ஓரத்திலேயே 12 ராசிகளின் பெயர்களும் பொறிக்கப்பட்டிருக்கு.
ராசிகளுக்கு அவர் அதிபதி. அதனால் 12 படிகளில் ஒவ்வொரு ராசியும் தலைகீழ நம்ம பிறக்கிறோங்கிறதுனால மேலேருந்து தலைகீழ அப்படி படிகள் போட்டிருக்கு. சிவப்பீடத்தை பார்த்துட்டு தான் உள்ளே போய் உயிர் பார்க்க முடியும். உடலை பார்த்துட்டு தான் உள்ள உயிர் போய் பார்க்க முடியும். அதனால் உடல் அமைப்புக்காக ஒரு சிவலிங்கம் வெளியில் தோற்றுதலுக்கு இருக்குது. அதுக்கும் உள்ளே போனால் உயிருங்கிற பைரவத்தை பார்க்க முடியும். உடலுங்கிற உடையை நீங்கள் திறந்து நிற்கிறது தீபாராதனை. இங்கே சிறப்பு விசேஷமாக சிவராத்திரி அன்னைக்கு மின் விளக்குகளெல்லாம் அணைக்கப்பட்டு அந்த தீப ஒளியில் மட்டும்தான் விபூதி அலங்காரத்தில் பைரவருக்கு தீபாராதனை நடக்கும்.
சத்குருவே போற்றி, கணேஷா போற்றி என முழங்கியபடி 12 படிகளின் மீதும் ஏறிச் சென்று ஸ்ரீ சிவலிங்க பெருமானை மக்கள் தரிசிக்கிறாங்க. நின்ற கோலத்தில் திருவருள் புரிகின்ற ஸ்ரீ பைரவ பெருமானின் வலது கரத்தில் நாக உடுக்கை, இடது மேல் கரத்தில் நாகம், வலது கீழ்கரத்தில் திரிசூலம், இடது கீழ்கரத்தில் கபாலம் ஆகியவைகள் இருக்கு. நாகத்தை கச்சையாக அணிந்த பைரவ பெருமான் அதில் கூர்மையான சிறிய வாளையும் சொருகி வச்சிருக்கார். பல இடங்களையும் இது காண கிடைக்காத திருக்கோலம். சிவபெருமானுடைய அம்சமான மூர்த்திகள்ல பைரவரும் ஒருத்தர் அப்படிங்கும்போது இந்த மூலஸ்தானத்துல சிவலிங்க பெருமானுக்கு பின்புறமா ஸ்ரீ bhairavar காட்சி தந்தருள்வதும் அப்படி ஒரு சிறப்புங்க. ருத்ராட்ச மாலை அணிந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பைரவ பெருமான் கம்பீரமான அருள் அழகு திருக்காட்சி தந்து திருவருள் புரிகிறாருங்க. வட்ட வடிவத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய வித்தியாசமான கருவறை. அந்த கருவறையில் குரோதன bhairavar, ருரு bhairavar, சண்ட bhairavar, அசிதாங்க bhairavar, கபால bhairavar, பீஷண bhairavar, சம்ஹார bhairavar, உன்மத்த பைரவர்னு 8 பைரவர்களின் திருவடிவங்களை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க.
பஞ்சபூதங்களின் அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த கருவறையினுடைய மேற்கூரை வான்மண்டலத்தை பார்க்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த கோவில்ல அரிசி கொண்டு வந்து வழிபடும் போது நினைத்த காரியங்கள் கை கூடுமாம்.
அது அரிசி கொண்டு வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய பக்தர்களுக்கு 27 நாளையில் அது நடந்து முடியக்கூடிய சாத்தியமாட்டு இன்னைக்கு வரைக்கும் சத்திய நிலைகளில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கு. எந்த நிலை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனைகளாக இருந்தாலும் சரி, முறையான ஒரு விதி அதுக்கு பாதை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால வீடுகளில் இருந்தே இந்த அரிசி கொண்டு வரணும். எங்கேயும் போகாமல், எந்த கோவில் முகப்பும் போகாமல், தரையில் வைக்காமல், சொந்தக்கார வீட்டில் தங்காமல் இந்த ஆலயத்துக்கே வந்து வேண்டுதல் நமக்கு மனசில் நினச்சிக்கிட்டு அரிசி கொடுக்குற தானக்குடியில் கொடுத்து அங்கிருந்தே நம்ம கொண்டு வந்த பிரசாத அரிசி தருவாங்க. ஒரு அரிசி கூட வீண் செய்யாமல் சமைச்சு சாப்பிடணும். சிவனுக்கு மட்டுமே அன்னம் அபிஷேகமாகக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் அன்னத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம்.
ஸ்ரீ பைரவ பெருமானுக்கு அரளிப்பூவால பிரதானமாக அபிஷேகம் இங்க நடத்தப்படுது. சிவசிவ பைரவ கால பைரவமே சுவாசம், கால பைரவமே ஜெயம்.